ஷாய நமக. முருகா சரணம். மழலை செல்வம் அருளுகிறது மகானின் மந்திர வரிகள். ஆம், கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறவர்களா நீங்கள்? சென்னை திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகள் ஆலயத்துக்கு போய் மனமுருகி வழிபடுங்க. வேட்குலவி வேட்கை பாடலை தினந்தோறும் பூரண மனதோடு அழுத்தமான நம்பிக்கையோடு படிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கேட்கும் குழந்தை சத்தம். நல்ல வருமானம், ஆதரவான பெற்றோர், அன்பான மனைவி, கார், பங்களா என வீடு கொள்ளா வசதிகள், கணிசமான பேங்க் பேலன்ஸ் இவை போதுமா ஒருவரின் வாழ்க்கை வசந்தமாக? மழலை சொல் கேட்காத வீடுகளின் மௌனம் பயங்கர வலி தரக்கூடியது. அது அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே புரியும். அப்படி ஒரு மரண வலியை அனுபவிக்கும் தம்பதிகளின் வாழ்க்கையில் குழந்தை பேர் அருளி குளிர குளிர தென்றல் வீச செய்யும் அற்புத நிகழ்ச்சி வருகிறது நிகழ்த்தி வருகிறது ஒரு மகானின் மந்திர வார்த்தைகள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பாம்பன் சுவாமிகள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ குமர குருதாச சுவாமிகள் தான் அந்த மகான். சண்முக கவசம், ஸ்ரீ குமரஸ்தவம் போன்ற பலன் தரும் பல பாடல்களை தந்திருக்கும் பாம்பன் சுவாமிகளின் வேட்குலவி வேட்கை என்னும் பாடல் வரிகள்தான் மழலை பாக்கியம் தரும் அந்த மந்திர வரிகள். குலவி என்றால் குழந்தை என்று பொருள். வேட்குலவி வேட்கை என்னும் பாடலை மனதில் நம்பிக்கையோடு தொடர்ந்து படிக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. மழலை பாக்கியத்துக்காக ஏங்கிய சில தம்பதிகளுக்கு நாங்கள் இது பற்றி எடுத்துச் சொல்லி அவர்கள் வாழ்வில் வசந்தம் வீச வித்திட்டிருக்கிறோம் என்று சொல்லும் சாந்தகுமாரி சென்னையை சேர்ந்த பிரபல இதய நோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் சிவகடாஜத்தின் இல்லத்தரசி. வேட்குலவி வேட்கையின் மகத்துவம் பற்றிய சிலிர்ப்போடும் சிலிர்ப்பூட்டும் அனுபவங்களை சொல்கிறார் சாந்தகுமாரி. நானும் என் கணவரும் சென்னையை சுற்றியிருக்கும் எல்லா கோயில்களுக்கும் போயிருக்கிறோம். ஒவ்வொரு கோவிலிலும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு. அப்படி நாங்கள் அடிக்கடி போகிற ஒரு ஸ்தலம் திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகள் கோயில். தன்னுடைய சமாதியை சுற்றி வந்து சண்முக கவசம் சொல்லி தரிசனம் பண்ணுறவங்களுக்கு தீராத வியாதியெல்லாம் தீரு வைக்க தீர்த்து வைக்கிற மாபெரும் மகான் அவர். எங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களில் யாருக்காவது குழந்தை இல்லைன்னா நாங்கள் அவங்கள அழைச்சிட்டு போ போகிற இடம் இந்த பாம்பன் சுவாமி சன்னதி தான். இது எப்படி ஆரம்பமாச்சு தெரியுமா? எங்களுக்கு நெருங்கிய ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவரும் ஒரு டாக்டர் தான், கண் டாக்டர். கல்யாணமாகி ரொம்ப வருஷம் குழந்தை குழந்தை இல்லாமல் வாழ்க்கையே வறண்டு போன மாதிரி இருந்தாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மா தாய்மை அடைஞ்சது தெரிய வர குடும்பமே கொண்டாடிச்சு. ஆனால் பாவம், அந்த கரு ஜனித்திருந்தது கருப்பையில் இல்லை, கருப்பை குழாயில்.
டியூப் பிரெக்னன்சின்னு சொல்லப்படும் ஆபத்தான விஷயம் அது. எப்படியோ ஆப்ரேஷன் பண்ணி அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் கருத்தரித்திருக்கும் கருத்தரிக்கிறதுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச வாய்ப்பும் இனி இல்லைன்னு டாக்டருங்க கையை விரிச்சிட்டாங்க. அப்போது அந்த டாக்டரும் அவர் மனைவியும் வடித்த கண்ணீர் எங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் தான் பாம்பன் சுவாமிகளின் சக்தியை சக்தியையும் வேட்குழவி வேட்கையையும் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். அந்த டாக்டர் தம்பதியை பாம்பன் சுவாமி கோயிலுக்கு அழைச்சிட்டு போனோம். அங்கே சுவாமி தரிசனம் பண்ண வச்சு அங்கேயே வேட்குலை வேட்குழவி வேட்கை புத்தகத்தை வாங்கி தினமும் படிக்க சொல்லி அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த அம்மா நம்பிக்கை இல்லாமல் இத்து போன நிலையில் இருந்தாங்க. அதனால் அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. டாக்டர் அதை பயபக்தியோடு வாங்கிக்கிட்டார். வாங்கினதோடு நிற்காம தினமும் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்கார் போல. அஞ்சு மாதம் கழிச்சு அவர்கிட்ட இருந்து ஃபோன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான குரல் அது. கடவுள் கண் திறந்துட்டார். நான் தொடர்ந்து வேட்குழவி வேட்கை படிச்சுட்டு வரேன். அந்த அதிசயம் நடந்துடுச்சு. என் மனைவி உண்டாகியிருக்காங்க என்று சொன்ன அவர் மேலே பேச முடியாமல் தழுதழுத்தார். எங்களுக்கு புல்லரித்தது. என்னே அவன் அருட்கருணை. இப்போ அந்த தம்பதி தங்கள் குழந்தைகளோட உலகிலே அதிகமான ஆனந்தமான பெற்றோர் நாங்கள் தாங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு சிகிச்சை கொடுக்குற டாக்டர்களாலே இந்த அதிசயத்தை நம்ப முடியலை. மிராக்கல்னு மேலே பார்த்து உதட்டை பிதுக்கி தோள் குலுக்கினாங்கன்னா பார்த்துக்கோங்க என்று உணர்வுபூர்வமாக விவரித்த சாந்தகுமாரி கூறிய அடுத்த சம்பவமும் இதே போன்ற அதிசயம்தான். இன்னொரு தம்பதி எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவரும் டாக்டர், அவர் மனைவி பல் டாக்டர். ரொம்ப சின்ன வயசு தான் ரெண்டு பேருக்கும். கல்யாண கல்யாணமான புதுசுல எந்த கவலையும் இல்லாமல் சிட்டுக்குருவிகளாக பறந்துட்டு இருந்த ரெண்டு பேரையும் மாதா மாதம் எதிர்பார்த்தா எதிர்பார்த்த செய்தி கிடைக்காமல் தள்ளி போனது தடுமாற வைத்தது. சரி, இப்போ என்ன பல வருஷங்களா ஆயிடுச்சுன்னு அவங்களே சமாதானப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நாளாக நாளாக அந்த கவலை ரெண்டு பேரையுமே அரிக்க ஆரம்பிடு ஆரம்பிச்சுது. வெளியில் விஷய விசேஷத்துக்கு போகும் இடங்களெல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரியான விஷ விசாரணைகளை எதிர்கொள்ள முடியாமல் பதில் சொல்ல முடியாமல் மருகினாங்க. சில விஷயங்களை சில வருஷங்கள் கழித்து அந்த பொண்ணு கன்சீவ் ஆச்சு. ஆனால் அவங்க கெட்ட நேரம் அது தங்காமல் கலைஞ்சிடுச்சு. இப்படி ஒரு துயரமான சூழ்நிலையில்தான் ஆண்டவன் இன்னொரு இடியை தூக்கி அவங்க மேலே போட்டான். அந்த கணவருக்கு உயர்நிலையில் கேன்சருன்னு டயக்னோஸ் பண்ணினாங்க. கீமோதெரப்பி ஆரம்பித்தாங்க. ஒரு வழியாக போராடி கேன்சரில் இருந்து அவரை காப்பாற்றினப்போ அவங்க கிட்ட டாக்டர் சொன்னது புற்றுநோயை விட கொடுமையான வழி தந்த செய்தி. கேன்சர் தாக்கியதால் உயிர் அணுக்களை சேமித்து வைக்கும் சக்தியை அவருடைய உயர்நிலை இழந்துடுச்சாம். அதை கேட்டதும் தற்கொலை செஞ்சுக்கிற முடிவுக்கே போயிட்டார் அந்த நண்பர்.
அவங்களை நாங்கள் பார்க்க போனப்ப ரெண்டு பேருமே மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. எல்லாத்துக்கும் பெரிய டாக்டர் மேலே இருக்கார், அவரை நம்புங்கன்னு சொல்லி அவங்களையும் அழைச்சிட்டு பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போனோம். சுவாமி கும்பிட்டு வேட்குழவி வேட்கை புத்தகம் வாங்கி கொடுத்தோம். ரெண்டு பேருமே தினமும் படிக்க ஆரம்பிச்சாங்க இன்னைக்கு என்றவர் சஸ்பென்ஸ் கொடுத்து, என்ன பார்க்குறீங்க, ரெண்டு ஆண் குழந்தைகளோட ரொம்ப சௌக்கியமாக இருக்காங்க. இதற்கு என்ன சொல்கிறீங்க? மருத்துவம், டாக்டர் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பொய்யாக்கிடுச்சு பார்த்தீங்களா அந்த மகானோட சக்தி என்ற கேள்வியை போட்டார். அதே மாதிரி எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒன்றுக்கு கல்யாணமாகி பதினாறு பதினேழு வருஷங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவளையும் வேட்குழவி வேட்கை படிக்க வச்சோம். பக்தி சிரத்தையோட படித்து படித்தது பகவான் அனுகிரகம் பூரணமாக கிடைச்சது. அவளும் தாயாகிட்டா. இந்த மகானோட மந்திர வரிகளுக்கு அவ்வளவு சக்தி என்று முகம் மலருகிறார் சாந்தகுமாரி. நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பார்கள். இங்கே நம்பிக்கையுடன் கூடிய பக்தி வரத்தையே அல்லவா அருளுகிறது வேட்குழவி வேட்கை. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரும் என்று மனதார நம்புங்கள். வேட்குழவி வேட்கை பாடலை மனதில் நம்பிக்கையோடு தொடர்ந்து படிக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. நன்றி.